சேலம் புதிய பஸ் நிலையம் அருகில் அமைந்துள்ள கற்பகம் ஹோட்டலில் 1/9/2024 அன்று அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் S.ராஜேந்திரன் தலைமையில் மாநில துணைத் தலைவர் ஏ. குழந்தைசாமி மற்றும் பொதுச் செயலாளர் RK Murugan ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு மற்றும் உறுப்பினர்கள் சேர்க்கை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அச்சமயம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதில் சேலம் மாவட்டத்தின் கௌரவ தலைவராக கூடலரசன் மூத்த பத்திரிகையாளர் அவர்களையும், மாவட்ட தலைவராக ஆர். சுந்தர்ராஜன் அவர்களையும், செயலாளராக செல்வராஜ் அவர்களையும், பொருளாளராக ஜெயசந்தலோடு அவர்களையும், PRO ஆவாக ரவிவர்மா அவர்களையும், மாவட்ட துணைத் தலைவராக ஜெகன் பிரசாத் அவர்களையும், மாவட்ட துணை செயலாளராக மணிராஜ் அவர்களையும் தேசிய தலைவரும் மாநில நிர்வாகிகளும் ஒருமனதாக தேர்வு செய்து அறிவித்தார்கள். மேலும் எதிர்காலத்தில் சங்கத்தை சேலம் மாவட்டத்தில் எந்த வகையில் வளர்ச்சியடைய செய்வது, உறுப்பினர் சேர்க்கை எப்படி நடத்துவது, பத்திரிகையாளர்களுக்கு அரசிடமிருந்து பெற வேண்டிய அனைத்து சலுகைகளையும் பெற வேண்டிய முறையை பற்றியும், நமது உறுப்பினர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளையும் வழிமுறைகளையும் பற்றி தேசிய தலைவரும் நிர்வாகிகளும் மிக சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் உறுப்பினர்களையும் தேசிய தலைவர் டாக்டர் S.ராஜேந்திரன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார். அதேபோல நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தேசிய தலைவரை மிகச் சிறப்பாக கௌரவித்து மரியாதை செய்தார்கள். இறுதியாக மாவட்ட தலைவர் ஆர். சுந்தர்ராஜன் அவர்கள் நன்றி கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.